பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா இல்ல இனிமேதான் பார்க்கணுமா மாமா?
நீ என்ன கேட்குறன்னு எனக்கு புரியுது.
ஏங்க என்னங்க காஃபி? ஆமா, யாரு போன்ல?
ரேணுகா தான். காஃபி தானே, வை, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ரேணுகா கிட்ட தானே பேசுறாரு, அதை இங்கிருந்து பேசலாமே, எதுக்கு போன் எடுத்துக்கிட்டு தனியா போறாரு?
ஆ சொல்லு வேணி.
யாரு? ஈஸ்வரியா மாமா?
ஆமாம், நான் உன்கிட்ட பேசுறது அவளுக்கு தெரியாது. தெரிஞ்சா எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. அதான் என் தங்கச்சிக்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வேணி, நீ உன் மனசுல என்ன நினப்பில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அன்னைக்கு நீ கோயிலில் சொன்னதை வச்சே உனக்கு செந்தில கட்டிக்கணும்னு ஆசை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ அந்த காசு நான் கட்டிக்க போறவனுக்கு கொடுக்க போற வரதட்சணை தான்னு சொன்னியே.